இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயில் சன்னதிக்கு வந்தோம். ராஜலட்சுமி கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு வந்தால் எல்லா கூல்ட்ரிங்க்ஸும் கிடைக்கும். அவங்க கூல்ட்ரிங்க்ஸ் வந்து எல்லா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. எல்லா பொருளும் கிடைக்கும். நல்லா பாருங்கள். ஏ டு செட் வரையும் எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் குறைஞ்சமாக குறைஞ்ச விலையும் மன நிறைவாக சுத்தமாகவும் இருக்கும். எல்லாம் சுகாதாரமாகவும் இருக்கும். பாருங்கள், என்ன கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டாலும் போட்டு கொடுப்பாங்க. எல்லா cool drinks, apple juice, orange juice, lemon juice, நன்னாரி சர்பத்து, அப்புறம் வேறு என்ன மாதுளை ஜூஸ், எது வேணாலும் கேட்டாலும் உடனே உண்டு. கேட்டுப்பாங்க. எல்லா சர்பத்தும் கிடைக்கும். மறந்துடாமல் நம்ம அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ராஜலட்சுமி கூல்ட்ரிங்க் கடை கிணசன்னதியில் இருக்குது. மறந்துடாமல்.